4 நாளைக்கு முன்னாடி வைரமுத்துங்கிற ஒரு தீய சக்தி, சமூக விரோதி, எம்பெருமான் ராமனை பற்றி இழிவாக பேசியிருக்கிறான். ஏன்னா எம்பெருமான் ராமன் அந்த மாதிரி பேசின ஒத்தனை மரியாதையாக பேசணும்னு அவசியம் இல்லை, அது யாரும் எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்ன, இந்த நாடே ராமன் நாடு. இந்த மனநோயாளி வைரமுத்துவுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், கான்ஸ்டியூஷனோட மேன்யூஸ்கிரிப்ட் இருக்குது, கையால் எழுதப்பட்ட அரசியல் சட்டம். அதனுடைய முதல் பக்கத்தில் என்ன இருக்குது, யார் இருக்கார்? மரியாதா புருஷோத்தம் எம்பெருமான் ராமன் படம் தான் இந்தியன் கான்ஸ்டியூஷனில். இப்பயும் நம்ம பார்லிமெண்ட்டுக்கு போகலாம், பார்லிமெண்ட்டில் டேபிளில் பார்க்கலாம், வந்து ராமன் படம் தான் கான்ஸ்டியூஷனோட முதல் பக்கத்தில் இருக்குது. ஆனால் இந்த வைரமுத்து எம்பெருமான் ராமனை மனநோயாளின்னு பேசியிருக்கான். எனக்கு புரியுது. ஏன்னா எல்லா இந்த திராவிடியன் ஸ்டாக்கும் ராமனை கண்டா அவங்களுக்கு என்ன, 69 70 ஈவேரா யார் படத்தை செருப்பு மாலை போட்டு செருப்பால் அடித்து ஊர்வலம் பண்ணார்? ராமன் படத்தை. ஏன் இவங்களுக்கு ராமன்கிட்ட வழக்கே என்ன தெரியுமா? ராமன் என்று சொன்னால் ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். அந்த ஒரு இல்லில் இவங்களுக்கு வழக்கு வாக்கியா வரப்பு தகராறு. எவனா ஒரு புண்டாட்டியோட இருந்தா தானே. ஒன்றில் இப்போ இந்த ஸ்ரீபெரும்புதூர் இருக்கு, ஸ்ரீபெரும்புதூரில் MP யாரு? டிஆர் பாலு. டிஆர் பாலுவோட அஃபிடவிட் எடுத்து பாருங்க. 24 தேர்தலில் டிஆர் பாலு போட்டிருக்கிற அஃபிடவிட்டில் முத பொண்டாட்டிக்கான சொத்துக்கள் பேன் கார்டு, ரெண்டாவது பொண்டாட்டிக்கான சொத்து PAN card. It's a crime. இப்போ இந்த பாரத தேசத்தில் அந்த இருக்கிற அனாமலி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு மதத்தை சேர்ந்தவன் 4 கல்யாணம் பண்ணிக்கலாம், இன்னொரு மதத்தை சேர்ந்தவன் ரெண்டாவது பண்ணியிருந்தா குற்றம் அப்படின்னு இருக்கிறது. It's an anomaly, it has to be removed. அது வந்து பொது சிவில் சட்டம் வரும்பொழுது ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் இந்த வைரமுத்து யாரு? மீட்டு குற்றவாளி. சின்மயி ஸ்ரீபாதா போன்றவர்கள் சமுதாயத்தால் மதிக்கப்படுகின்ற பெண்கள் பல பேர், not one or two, பல பேர் இந்த வைரமுத்துக்கு எதிராக ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மீட்டூவில். இருக்கிற ஆட்சி தத்தாரி அரசாங்கம், இந்து விரோத தீய அரசு. அதனால இன்னமும் வைரமுத்து மாதிரியான சமூக விரோத தீய சக்தி இன்னும் கைது செய்யப்படலை. அதுக்காக வைரமுத்து தப்பு பண்ணாதவன் இல்லை. ஆகவே எம்பெருமான் ராமன் எனக்கு பெரிய வருத்தமே, ஜெகத் ரட்சகன் போன்றவர்கள், உங்களுக்கு பெருமாள் பக்தி இருக்கான்னு கேட்கிறேன் நான் ஜெகத் ரட்சகனுக்கு. அந்த இடத்துல you should objected, நிறுத்ரா எம்பெருமான் ராமனை பேசக்கூடாது. இல்லைன்னா இவர் என்ன வைஷ்ணவர், இவர் என்ன பெருமாள் பக்தி இருக்கிறவர்? ஆகவே இந்த வைரமுத்துங்கிற தீய சக்தி, ஹிந்து விரோதி, சமூக விரோதி, பெண்களை கண்டால் இந்த ஆளுக்கு மனநோய்.
அப்போ மனநோயாளி யாரு? வைரமுத்து மனநோயாளி. பெண்களை கண்டா அவங்களை கற்பழிக்கணும். சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, சகோதரியை தவிர அம்மாவை தவிர இருக்கிற எல்லாரையும் தாயாக நினைக்கின்ற கலாச்சாரம் எங்களோடது. ஆனால் நீ காமமுத்துவா இருக்கியே, உன் மீது இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கே, அந்த தீய சக்தி காம வெறி கொண்ட வைரமுத்துவை ஏன் இன்னும் கைது பண்ணலை இந்த ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசாங்கம்? It is to be removed. 26 மே மாதம் இறுதியில் இந்த தீய சக்தி வைரமுத்து கைது செய்யப்படுவான். ஏன்னா ஆண்டாள் நாச்சியாரை பேசினான். நீங்கள் பாருங்க, எத்தனை கோடிக்கணக்கான மக்களை துன்புறுத்துறவன் மனசால. இந்த வைரமுத்துங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். ஆண்டாள் நாச்சியாரை வைரமுத்து பேசின 4 நாளில் எனக்கு சென்னையிலேருந்து பார்த்தசாரதின்னு ஒரு நண்பர், அவர் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் மதுரை வரைக்கும் போய் டாக்டர் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவங்கள நீங்கள் போய் பார்க்கலாமா? ஏன்னா அந்தம்மா 4 நாளாக சாப்பிடலை, அன்ன ஆகாரம் இல்லாமல் என் தாயால் ஆண்டாள் நாச்சியாரை இப்படி ஒருத்தன் பேசிட்டானே அப்படின்னு உணவருந்தாமல் இருக்காங்க அவங்க. ஆனால் பேசும்பொழுது இடையில புலம்பும் பொழுது சொல்கிறார், வந்து எங்கள் ராஜா மாத்திரம்தானே பேசினார் இந்த தீய சக்தி வைரமுத்த அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. 4 நாளைக்கு முன்னாடி வைரமுத்துங்கிற ஒரு தீய சக்தி சமூக விரோதி எம்பெருமான் ராமனை பற்றி இழிவாக பேசியிருக்கிறான். ஏன்னா எம்பெருமான் ராமன் அந்த மாதிரி பேசின ஒத்தனை மரியாதையாக பேசணும்னு அவசியம் இல்லை, அது யாரும் எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்ன, இந்த நாடே ராமன் நாடு. இந்த மனநோயாளி வைரமுத்துவுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், கான்ஸ்டியூஷனோட மேன்யூஸ்கிரிப்ட் இருக்குது, கையால் எழுதப்பட்ட அரசியல் சட்டம். அதனுடைய முதல் பக்கத்தில் என்ன இருக்குது, யார் இருக்கார்? மரியாதா புருஷோத்தம் எம்பெருமான் ராமன் படம் தான் இந்தியன் கான்ஸ்டியூஷனில். இப்பயும் நம்ம பார்லிமெண்ட்டுக்கு போகலாம், பார்லிமெண்ட்டில் டேபிளில் பார்க்கலாம், வந்து ராமன் படம் தான் கான்ஸ்டியூஷனோட முதல் பக்கத்தில் இருக்குது. ஆனால் இந்த வைரமுத்து எம்பெருமான் ராமனை மனநோயாளின்னு பேசியிருக்கான். எனக்கு புரியுது, ஏன்னா எல்லா இந்த திராவிடியன் ஸ்டாக்கும் ராமனை கண்டா அவங்களுக்கு என்ன 69 70 ஈவேரா யார் படத்தை செருப்பு மாலை போட்டு செருப்பால் அடித்து ஊர்வலம் பண்ணார்? ராமன் படத்தை.
ஏன் இவங்களுக்கு ராமன்ட்ட வழக்கே என்ன தெரியுமா? ராமன் என்று சொன்னால் ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். அந்த ஒரு இல்லில் இவங்களுக்கு வழக்கு வாக்கியா வரப்பு தகராறு. எவனா ஒரு புண்டாட்டியோட இருந்தா தானே. ஒன்றில் இப்போ இந்த ஸ்ரீபெரும்புதூர் இருக்கு. ஸ்ரீபெரும்புதூரில் MP யாரு? டிஆர் பாலு. டிஆர் பாலுவோட அஃபிடவிட் எடுத்து பாருங்க. 24 தேர்தலில் டிஆர் பாலு போட்டிருக்கிற அஃபிடவிட்டில் முத பொண்டாட்டிக்கான சொத்துக்கள் பேன் கார்டு, ரெண்டாவது பொண்டாட்டிக்கான சொத்து PAN card. It's a crime. இப்போ இந்த பாரத தேசத்தில் அந்த இருக்கிற அனாமலி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு மதத்தை சேர்ந்தவன் 4 கல்யாணம் பண்ணிக்கலாம், இன்னொரு மதத்தை சேர்ந்தவன் ரெண்டாவது பண்ணியிருந்தா குற்றம் அப்படின்னு இருக்கிறது. It's an anomaly, it has to be removed. அது வந்து பொது சிவில் சட்டம் வரும்பொழுது ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் இந்த வைரமுத்து யாரு? மீட்டு குற்றவாளி. சின்மயி ஸ்ரீபாதா போன்றவர்கள் சமுதாயத்தால் மதிக்கப்படுகின்ற பெண்கள் பல பேர், not one or two, பல பேர் இந்த வைரமுத்துக்கு எதிராக ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மீட்டூவில். இருக்கிற ஆட்சி தத்தாரி அரசாங்கம், இந்து விரோத தீய அரசு. அதனால இன்னமும் வைரமுத்து மாதிரியான சமூக விரோத தீய சக்தி இன்னும் கைது செய்யப்படலை. அதுக்காக வைரமுத்து தப்பு பண்ணாதவன் இல்லை. ஆகவே எம்பெருமான் ராமன், எனக்கு பெரிய வருத்தமே ஜெகத் ரட்சகன் போன்றவர்கள், உங்களுக்கு பெருமாள் பக்தி இருக்கான்னு கேட்கிறேன் நான் ஜெகத் ரட்சகனுக்கு. அந்த இடத்துல you should objected, நிறுத்ரா எம்பெருமான் ராமனை பேசக்கூடாது. இல்லைன்னா இவர் என்ன வைஷ்ணவர், இவர் என்ன பெருமாள் பக்தி இருக்கிறவர்? ஆகவே இந்த வைரமுத்துங்கிற தீய சக்தி, ஹிந்து விரோதி, சமூக விரோதி, பெண்களை கண்டால் இந்த ஆளுக்கு மனநோய். அப்ப மனநோயாளி யாரு? வைரமுத்து மனநோயாளி. பெண்களை கண்டா அவங்களை கற்பழிக்கணும். சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, சகோதரியை தவிர அம்மாவை தவிர இருக்கிற எல்லாரையும் தாயாக நினைக்கின்ற கலாச்சாரம் எங்களோடது. ஆனா நீ காமமுத்துவா இருக்கியே, உன் மீது இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கே, அந்த தீய சக்தி காம வெறி கொண்ட வைரமுத்துவை ஏன் இன்னும் கைது பண்ணலை இந்த ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசாங்கம்? It is to be removed. 26 மே மாதம் இறுதியில் இந்த தீய சக்தி வைரமுத்து கைது செய்யப்படுவான். ஏன்னா ஆண்டாள் நாச்சியாரை பேசினான். நீங்கள் பாருங்க, எத்தனை கோடிக்கணக்கான மக்களை துன்புறுத்துறவன் மனசால. இந்த வைரமுத்துங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். ஆண்டாள் நாச்சியாரை வைரமுத்து பேசின 4 நாளில் எனக்கு சென்னையிலேருந்து பார்த்தசாரதின்னு ஒரு நண்பர், அவர் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் மதுரை வரைக்கும் போய் டாக்டர் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவங்கள நீங்கள் போய் பார்க்கலாமா? ஏன்னா அந்தம்மா 4 நாளாக சாப்பிடலை, அன்ன ஆகாரம் இல்லாமல் என் தாயால் ஆண்டாள் நாச்சியாரை இப்படி ஒருத்தன் பேசிட்டானே அப்படின்னு உணவருந்தாமல் இருக்காங்க அவங்க. ஆனால் பேசும்பொழுது இடையில புலம்பும் பொழுது சொல்கிறார், வந்து எங்கள் ராஜா மாத்திரம்தானே பேசினார் இந்த தீய சக்தி வைரமுத்த அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க.